ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் வச்சு யாரெல்லாம் சிம் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணலாம். இப்போ என்னோடய நம்பர் வந்து பன்னெண்டு பதினஞ்சு நம்பர். அந்த மொபைல் நம்பர் வச்சுட்டு நான் எயிட் டூ டபுள் ஒன்ங்கிற ஒரு நம்பர் எடுத்திருந்தேன். அப்புறம் முப்பது அறுபத்தி ரெண்டுங்கிறது அது எனக்கு தெரியாத நம்பர். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெப்ஸ் இப்போ ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சன் சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் சென்ட்ரல் கவர்மெண்டோட வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே போய் நீங்கள் கேபிச்சாவை எடுத்து போட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கும். கேபிச்சா கோடை போட்டுட்டு இதில் வந்து என்ன பண்ணணும்னா கம்பல்சரி எல்லாருமே உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு உங்கள் நம்பரானு வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு இப்போ கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லாகின் பண்ணிவிட்டு போயிட்டு இப்போ வந்து எனக்கு இந்த நம்பர் வேணும். ஓகே, எயிட் டூ டபுள் ஒன் இது எனக்கு வேணும். பார்த்தீங்கன்னா இதில் போயிட்டு இந்த நம்பர் ரிக்யூர்னு கொடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட் நம்பரை கேட்குது. ஃபஸ்ட் நம்பர் என்னோடது கிடையாது. ஓகேயா, not my நம்பர்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும். என்னடா இது, கொடுத்துட்டு இப்படி ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா you can change option submit same day only changes allowed after process பண்ணிட்டேன். இப்போ ஏன்னா அந்த நம்பர் வந்துட்டு எனக்கு யாரோடதுனே தெரியாது. நம்ம மொபைல் ஷாப்லேயெல்லாம் போயிட்டு ஃபோன் கொண்டு போவோம்ல, கொண்டு போனோன்னா அப்புறம் ஒரு ஓடிபி மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்பாங்க. அந்த டைமில் வந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு என்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு ஒரு ஓடிபி வந்துச்சு. அவங்களுக்கு எடுத்து கொடுத்த நம்ம ரெஃபரன்ஸில் எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கும் அந்த ஃபோன் நம்பர். அதனால் இதை போயிட்டு இந்த மாதிரி வெப்சைட்டுக்கு வெப்சைட் வந்து கொடுத்துறேன் டிஸ்கிரிப்ஷனில். இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் அடிச்சு கொடுங்க. மெயின் மொபைல் நம்பர் அடிச்சுட்டு இந்த கேப்சாவை அடிச்சுட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி இருக்கிற மொபைல் நம்பர் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு வேணுங்கிற நம்பரை ரிக்யூர்னு கொடுத்துருங்க. வேண்டாங்கிற நம்பரு தெரியாத நம்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து ரிஜெக்ட் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.